வணக்கம். சுய இன்பம், சுய இன்பம் அறிவியல் ஆய்வுகளும் கட்டுக்கதைகளும். ஆண்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதே ஆண்குறியை தொடுவது, இழுப்பது போன்றவை ஒரு தொடு இன்பத்தினால்தான். ஒரு 12-13 வயதில் ஒரு ஆண்மகன் பருவமடைகிறான். அவன் விதைப்பைகளில் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் ஆதிக்கமடைந்து பிறப்புறுப்பு ரோமங்கள், மீசை, தாடி, ஒரு கட்டுமஸ்தான தேகம், எதிர்பாலினங்கள் கண்டால் ஒரு வகையான கிளர்ச்சி, காதல் எண்ணங்கள், விந்து உற்பத்தி போன்றவை ஏற்படுகின்றன. பருவம் வந்தவுடன் நண்பர்கள், சூழ்நிலைகள் இவைகளை பொறுத்து அவன் எப்போது வேண்டுமானாலும் சுய இன்பத்தில் ஈடுபடுகிறான். இரவில் தூக்கத்தில் விந்து வெளியேறல், ஆண்குறி கிளர்ச்சி அடைதல், கிளர்ச்சியான பெண்களை கண்டால் இரவில் அவர்களோடு புணர்வது போன்ற ஒரு கற்பனை, இவைகளெல்லாம் இயற்கையானவைதான். நல்ல ஆண்மையோடு இருப்பதன் அடையாளமாகவே நீங்கள் அதை கருத வேண்டும். பருவமடைந்த ஒரு ஆணால் விந்து வெளியேற்றம் நிகழவோ செக்ஸ் எண்ணங்களோ இல்லை என்றால் அவனுக்கு ஏதோ ஒரு ஹார்மோன், டெஸ்டோஸ்டிரான் போன்ற ஹார்மோன் குறைபாடு உள்ளதாகவே கருத வேண்டும். அவனுக்கு குறை இருப்பது உண்மை. ஒரு குடும்ப பொருளாதாரம் காரணமாக படிப்பு, வேலை என்று ஒரு 28 வயது வரை கூட நம் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் உள்ளனர். பருவம் 13 வயதில் பருவமடைந்த ஒரு ஆணால் 28 வயது வரை செக்ஸ் உறவில் ஈடுபட முடிகிறது என்றால் அதற்கு சுய இன்பம் ஒரு முக்கிய காரணம். சுய இன்பம் தான் ஒரு நல்ல வடிகால். மாதிரி சுய இன்பம் செய்வதால் VDRL, HIV போன்ற பால்வினை நோய்களை தடுக்க முடிகிறது. வயதானவர்கள், ஜோடி இல்லாதவர்கள், விதவைகள் இவர்களுக்கு சுய இன்பம் ஒரு நல்ல வடிகாலாக அமைகிறது. பல கள்ள தொடர்பு மற்றும் பாலியல் சார்ந்த ஒரு அத்துமீறல்களை சுய இன்பம் தடுக்கிறது.
மன அழுத்தம், உடல் சோர்வு, மனச்சோர்வு போன்றவற்றை சுய இன்பம் தடுக்கிறது. சுய இன்பம் செய்வதால் ஒரு உடல் புத்துணர்வு பெறுகிறது. செக்ஸ் சுய இன்பம் என்பதும் செக்ஸ் உறவு என்பதும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒரு 40 ஆண்டு 45 ஆண்டு காலமாக செக்ஸ் உறவில் நம் முன்னோர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த குறைபாடாவது இருக்கிறதா? இன்னும் சொல்லப்போனால் அறிவியல் விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்றால், தொடர்ச்சியாக வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை செக்ஸ் உறவு வைத்துக் கொள்பவர்களுக்கு ஆயுள் நீடிக்கிறது என்று சொல்கிறது. செக்ஸும் சுய இன்பமும் ஒன்றுதான், செய்முறை மட்டும்தான் வேறு. அதனால் சுய இன்பம் உங்களை வலுப்பெற வைக்கிறது. சுய இன்பம் தவறு என்று ஊடகங்களாலும் சமூகத்தினாலும் ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்களை ஏற்படுத்துகிறது. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, மனைவி ஓடிவிடுவாள், ஆண்குறி சிறுத்துவிடும் போன்ற ஒரு தவறான விஷயங்கள், ஒரு எதிர்மறையான விஷயங்கள் விதைக்கப்படுகிறது. ஒரு 99% ஆண்கள் சுய இன்பத்தில் ஈடுபடுவதாகவும் 75% பெண்கள் சுய இன்பத்தில் ஈடுபடுவதாகவும் ஆய்வுகள் சொல்கின்றன. இதுவும் ஏறக்குறைய ஒரு தோராயமானதுதான். ஏனென்றால் ஒரு 100% சுய இன்பத்தில் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் ஒரு யதார்த்த உண்மை. மாதிரி செக்ஸ் உறவு மூலம் வந்து ஒரு தகாத உறவு, நீங்கள் ஒரு தகாத உறவிற்கு ஒரு துணை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. சுய இன்பம் செய்வதால் உங்களுக்கு அந்த செக்ஸ் எண்ணம் குறைக்கப்படுகிறது. சுய இன்பத்தினால் ஆண்மை குறைவு ஏற்படாது. சுய இன்பம் தவறு என்று நீங்கள் நினைத்து அது உங்கள் மனநிலையை பாதித்தால் வேண்டுமானால் ஆண்மை குறைவு ஏற்படலாம். சுய இன்பமோ அல்லது செக்ஸ் உறவோ உங்களுக்கு ஒரு மனரீதியான ஒரு குழப்பம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வை அது பாதிக்கலாம். இதற்கு செக்ஸ் கவுன்சிலிங் என்ற ஒரு சிகிச்சை முறை நல்ல பலனை தரும். உங்களுக்கு இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் ஒரு செக்ஸ் கவுன்சிலிங் செய்து கொள்ளுங்கள். இதிலிருந்து முழுமையாக விடுபடலாம். நம் பாலியல் மருத்துவமும் சரி, உலக சுகாதார நிறுவனமும் சரி, பல்வேறு ஆய்வுகளை செய்து சுய இன்பம் செய்வதால் ஒரு எந்த பின்விளைவுகளும் கெடுதலும் ஏற்படுவதில்லை, மாறாக சில நல்ல பலன்கள் கிடைப்பதாக பல ஆய்வுகளுக்கு பிறகு உலக சுகாதார நிறுவனம் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன.
ஆகையால் சுய இன்பம் தவறு அல்ல. சுய இன்பம் செய்வது உங்களுடைய அறிவாற்றலை, உடல் சோர்வை, மனச்சோர்வை, உடல் ஆரோக்கியத்தை ஆய்வுகளை நீட்டிக்கிறது. சுய இன்பம் சார்ந்த உங்கள் குறைபாடுகள் இருந்தால் gk.altmed@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் சந்தேகங்களை கேளுங்கள். தெளிவுபட நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி.